ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து நிலம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். சீர்காழி சிவப்பரம்பொருளை வணங்காமல் வீணே வாழ்நாளை கழிக்கின்ற மக்களை நோக்கி திருஞான சம்பந்தர் பாடிய அற்புதமான பதிகம் ஒன்றை இன்று உங்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகின்றேன். நம் பொருள் நம் மக்கள் என்று நச்சு இச்சை செய்து நீர் அம்பரம் அடைந்து சால அல்லல் உய்ப்பதன் முனம் உம்பர்நாதன் உத்தமன் ஒளிமிகுந்த செஞ்சடை நம்பன்மேவு நன்னகர் நலம்கொள் காழி சேர்மினே. நம் பொருள் நம் குழந்தைகள் என்று இச்சை வைத்து வாழும் நீங்கள் செத்த பிறகு உங்கள் உயிர் படுகின்ற துன்பங்களை எண்ணி பாருங்கள். தேவர்களுக்கு தலைவனாகிய சிவன் ஒளிபடைத்த சடையினை உடையவன் நிலையாக கோயில் கொண்டுள்ள நன்மை மிகுந்த சீர்காழி நகரை நோக்கி பாவம் மேவும் உள்ளமோடு பக்தி இன்றி நித்தலும் ஏவமான செய்து சாவதன் முனம் இசைந்து நீர் தீபம் மாலை தூபமும் செறிந்த கையராகி நம் தேவதேவன் மன்னும் ஊர் திருந்து காழி சேர்மினே.
செல்லுங்கள்.
பாவங்கள் பல்கி பெருகுகின்ற உள்ளத்தோடு நித்தமும் பக்தி சிறிதுமின்றி செய்யக்கூடாத காரியங்களை செய்து சாவதற்கு முன் விருப்புடன் தீபம் மாலை தூபம் ஆகியவற்றை ஏந்தியபடி தேவதேவனாகிய சிவபெருமான் நிலையாக கோவில் கொண்டுள்ள சீர்காழி நகரை நோக்கி சோறு கூற இன்றியே துவண்டு தூரமாய் நுமக்கு ஏறு சுற்றம் ஏழ்கவே இடுக்கண் உய்ப்பதன் முனம் ஆறும் ஓர் சடையினான் ஆதியானைச் செற்றவன் நாறு
செல்லுங்கள்.
தேன்மலர் பொழில் நலம்கொள் காழி சேர்மினே. உணவு அருந்தாமல் உடையின்றி துவண்டு கிடக்கும் உங்களைக் கண்டு அருவருப்புடன் உங்கள் சுற்றத்தினர் ஒதுங்கிச் செல்வதற்கு முன் ஆகாய கங்கையை ஒரு சடையில் ஏந்திய சிவன் கோயில் கொண்டுள்ள சீர்காழி நகரை நோக்கி செல்லுங்கள். பிரம்மதேவன் சிவனை நோக்கி, உங்களைப் போலவே எனக்கும் ஐந்து தலைகள் உள்ளன என்று ஆணவத்துடன் கூறியதும் அவன் தலைகளில் ஒன்றை நகத்தால் கிள்ளி எறிந்து ஆணவத்தை போக்கிய சிவபெருமான் கோவில் கொண்டுள்ள சோலைகள் நிறைந்த நன்மை மிகு சீர்காழி நகரை நோக்கி செல்லுங்கள். நச்சி நீர் பிறன்கடை நடந்து செல்ல நாளையும் உச்சிவம் எனும் உரை உணர்ந்து கேட்பதன் முனம் பிச்சர் நச்சு அரவு அறை பெரிய சோதி பேணுவார் இச்சை செய்யும் எம்பிரான் எழில்கொள் காழி சேர்மினே. பிறர் கடைவாயிலை கடந்து பிச்சை எடுக்கச் செல்லும்போது ஐயோ பாவம், இவருக்கு இந்த நிலை ஏற்பட்டு விட்டதே என்று பிறர் உச்சி கொட்டும் நிலை ஏற்படுவதற்கு முன் நச்சுப்பாம்பை இடையில் அணிந்த சிவபெருமான் பெரிய ஒளிபடு ஒளிவடிவாக திருவண்ணாமலையில் காட்சியளிப்பவன் பிரம்மன் மண்டையோட்டை கையில் ஏந்தி வீடுதோறும் பிச்சைக்கு செல்பவன் சிவபெருமான். அவன் கோவில் கொண்டுள்ள அழகிய சீர்காழியை நோக்கி புறப்படுங்கள். கண்கள் காண்பு ஒழிந்து மேனி கன்றி ஒன்று அலாத நோய் உண்கிலாமை செய்து நும்மை உய்த்து அழிப்பதன் முனம் விண்குலவு தேவர் உய்ய வேலை நஞ்சு அமுதம் செய் கண்கள் மூன்று உடைய நம் கருத்தர் காழி சேர்மினே. கண்கள் பார்வையை இழந்து உடல் முழுவதும் கன்றி போய் ஒன்றுக்கு மேற்பட்ட நோய்கள் உடலை வருத்துவதற்கு முன் விண்ணில் வாழும் தேவர்களை காப்பதற்காக கடல் நஞ்சை அமுதமாக உண்ட மூன்று விழிகளை உடைய சிவபெருமான் கோயில் கொண்டுள்ள சீர்காழி பதி நோக்கி செல்லுங்கள்.